ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல மனோஜ் வந்து அவர் அக்கௌண்ட்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. முத்து வந்து மனோஜை நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. ரோகிணி வந்து சமாளிக்கிறாங்க. முத்து வந்து இப்படி கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தா நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட வந்து சண்டைக்கு போறாங்க. முத்து ஏன் இவ்வளோ கொஸ்டின் கேட்குறாரு, அவருக்கு பொறாமையா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா வந்து அவருக்கு பொறாமெல்லாம் கிடையாது, ஏன் நான் என் புருஷனுக்கு கார் வாங்கி தரும் போது நீங்க கேட்கலையா எப்படி காசு வந்துச்சுன்ட்டு, அதே மாதிரி தான் அவர் கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வேணான்னு பாக்குறேன், தேவையில்லாம அவர் கொஸ்டின் கேட்க வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து போயிடுறாங்க. மீனா வந்து முத்துவை அடிக்கிறாங்க. நீங்க எதுக்கு ரோகிணி விஷயத்துல தலையிடுறீங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து என்ன அந்த பார்லர் அம்மா ஏதாவது கேட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மேல வந்து கோவம் வர்றாரு. மீனா வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சு விளையாடுறாங்க. ரோகிணி வந்து நடந்த விஷயத்த வந்து வித்யா கிட்ட சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு தினேஷ் வராரு, காசு கேட்டு மிரட்டுறாரு. ரோகிணி வந்து தரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட வந்து ஒன் லேக் கேக்குறாங்க. நான் உனக்கு வட்டி மாதிரி காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாவும் சென்ட் பண்றாங்க. உன் பிசினஸ்ல ஃபர்ஸ்ட் கஸ்டமர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் வந்து நீ தான் என்னோட லக்கி சாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை வந்து ஹக் பண்ணிக்கிறாரு. Thank you.